வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து நேற்று ஒரு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை லண்டனுக்கு இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் கோர்ஸ் வந்து படிக்க போறாரு பார்த்தீங்களா, அது குறித்து கிண்டல் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகல இருந்து அண்ணாமலையை சஸ்பெண்ட் வந்து பண்ணிட்டாங்க போல, ஆனால் அது தெரியாம லண்டன் போறேன் அரசியல் படிக்கிறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருக்காரு. என் பாலிடிக்ஸில் வந்து படிக்காத காமராசர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மேதையாக இருந்தாங்க, இவர் என்னமோ லண்டனில் வந்து படிக்க போறாராம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு அண்ணாமலை மிக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை அண்ணாமலை இன்னைக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. அண்ணாமலையுடைய பேட்டியில பார்த்தீங்கன்னா, அதிமுக இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? பாராளுமன்ற தேர்தலில் மிக கடுமையான தோல்வியை அதிமுக வந்து சந்திச்சிருக்கு. பல தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு. இதுக்கு காரணத்துல முக்கியமான நபர்கள் ஒருத்தர் யாரு அப்படின்னா ஜெயக்குமார். இவங்க பேச பேச, இவர் முனுசாமி, கே பி முனுசாமி, இவங்கெல்லாம் பேச பேச அதிமுக இன்னும் அழிஞ்சுக்கிட்டே வருது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் அப்படின்னு பேசியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜெயக்குமார் மாதிரியான நபர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாலிடிக்ஸ் அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? காலையில் லுங்கியை கட்டிக்கிட்டு ஒரு பேட்டி வந்து கொடுக்கணும், மாலை இன்னொரு லுங்கியை கட்டிட்டு ஒரு பேட்டி வந்து கொடுக்கணும், இதுதான் அரசியல் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா என்ன எதிர்பார்க்குறாங்க தெரியுமா? தனக்கு வரக்கூடிய பொலிட்டீஷியன்ஸு அப்டேட்டடாக இருக்கணும், அப்டேட்டடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதன் காரணமாக தான் நான் வந்து இது மாதிரி கோர்ஸ் படிக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறது அதுக்கு தான். இளைஞர்களுடைய திங்கிங் காரணமாக தான் நான் இந்த முடிவெல்லாம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகல இருந்து என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. சஸ்பெண்ட் பண்ணால் யாராவது இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? இது கூட தெரியாம, அதான் முன்னாடியே சொன்னேன்ல, அதிமுக இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கான காரணமே ஜெயக்குமார் தான். ஜெயக்குமார் அமைச்சராக இருந்தவர். அவர் என்ன சொன்னார்? ராயபுரத்தில் முடிசூடா மன்னனாக இருந்தேன்னா பாஜகவோடு கூட்டணி அமைச்சதுனால தான் நான் வந்து தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார்ல. பாஜகவோடு கூட்டணி இல்லை. தென் சென்னையில் அவருடைய மகன், அமைச்சராக இருந்தவருடைய மகன் பார்த்தீங்கன்னா டெபாசிட்டை வந்து இழந்திருக்காரு, இதுக்கு என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக போட்டு தாக்கியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்களுடைய அந்த பதிலடி இன்னைக்கு சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அவர் தான் அப்படி பேசுவாருன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் வாண்டடாக வந்து வண்டியில் ஏறணும் அப்படின்னா இப்போ ஜெயக்குமார் அவர்களை டேக் பண்ணி நிறைய பேர் பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடும் சிக்கலில் திமுக அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். அப்படி என்ன நடந்திருக்கு? கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் சாப்பிட்டு அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் கள்ளக்குறிச்சி சோகமே இன்னும் மறையலை, அதுக்குள்ள விழுப்புரத்தில் சாராயம் சாப்பிட்டு முதியவர் வந்து இறந்து போயிருக்காரு. ஜெயராமன் அப்படிங்கிற முதியவர் வந்து இறந்து போயிருக்காரு. பாதிக்கப்பட்ட மூணு பேர்ல ஒருத்தர் வந்து இப்ப உயிரிழந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி வருது. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, திமுக அரசாங்கம் இன்னும் கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கு ப்ராப்பரான ஆக்ஷன் எடுக்கல அப்படிங்கிறது இதுல இருந்து உறுதியாகுது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவும் இன்னைக்கு வந்து பேசு பொருளா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நாடு திரும்பி இருக்காங்க. நாட்டுக்கு வந்த உடனேயே நம்ம பிரதமர் மோடி அவர்களை நேரடியாக சந்தித்து வேர்ல்டு கப் கப்பை வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட கொடுத்து வாழ்த்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான புகைப்படத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பிரைம் மினிஸ்டருடைய வீட்டில் தான் இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து விருந்து, காலையில் சாப்பாடு வந்து பிரைம் மினிஸ்டருடைய வீட்டில் தான் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பிளேயர்ட்டையும் தனித்தனியாக பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ மாற்றி சொல்லணும், பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களோட ஒவ்வொரு டீம் பிளேயர்ஸும் இண்டிவிஜுவலாக புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒரு வார்த்தையாக இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பர். இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பிரைம் மினிஸ்டர்கிட்ட பிளெஸிங்ஸு வாழ்த்துக்கள்லாம் வாங்கின பிறகு மும்பை வந்து புறப்பட்டிருக்காங்க நம்ம இந்தியன் பிளேயர்ஸு. மும்பையில் ஒரு பேரணி, ஏகப்பட்ட எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஜெயிக்கிறோம், அதனால எல்லா கிரிக்கெட் ஆர்வலர்கள் ஃபேன்ஸ் எல்லாமே மும்பையில் வந்து குவிகிறாங்க. மும்பையில் வெற்றி கோப்பையோட நம்ம இந்திய வீரர்களுடைய பேரணி வந்து நடக்க போகுது. ஸோ பியூட்டிஃபுல். இன்னைக்கு மாலை வந்து நடக்க போகுது. சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், எப்போவோ வேர்ல்டு கப் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு தான் வந்து நாடு திரும்பி இருக்காங்க, ஏன் இடையில இவ்வளவு நாட்கள் காலதாமதம் அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். இங்கே பார்படாஸில் பார்த்தீங்கன்னா மோசமான வானிலை காரணமாக ஃப்ளைட் வந்து எதுவும் போகலை, ஃப்ளைட்டுக்கெல்லாம் தடை விதிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ தான் கொஞ்சம் நிலைமை வந்து சீரான பிறகு ஏர் இண்டியா விமானத்தில் நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் நாடு வந்திருக்காங்க. நாட்டுக்கு வந்தோன்னா டெல்லி விமான நிலையத்தில் உற்சாகமான வரவேற்பு நம்ம இந்தியன் பிளேயர்ஸுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, சந்திராயன் டூ வந்து ஃபெயிலியர் ஆன பிறகு இஸ்ரோவுடைய தலைவராக இருந்த சிவன் அவர்களுக்கு எப்படி மோட்டிவேட் பண்ணாரு பிரைம் மினிஸ்டர் மோடி. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திராயன் த்ரீ பெரிய சக்ஸஸ் ஆனிச்சு. இதே மாதிரி தான் நம்ம இந்தியன் பிளேயர்ஸும் வேர்ல்டு கப் ஃபிஃப்டி ஓவர் போட்டியில் ஃபைனலில் ஆஸ்திரேலியாவோட தோத்தாங்க. அப்போ பிரைம் மினிஸ்டர் ஒவ்வொரு பிளேயர்ட்டாக போய் அவங்களுக்கு ஆறுதல் வந்து சொன்னார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்திய விளையாட்டு வீரர்கள் கப்பை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரியான ஒரு தலைவனுக்கான அழகு இப்படி மோட்டிவேட் பண்ணுறது. ரொம்ப சோகத்தில் இருக்கும்போது இல்லை ஒரு தோல்வியிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னா இது மாதிரியான மோட்டிவேஷன் வந்து தேவைப்படும் எல்லாத்துக்கும். அந்த மோட்டிவேஷனை நாட்டுடைய தலைவனே கொடுக்கறது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.